வணக்கம் நண்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டியதா இருக்குது, இது வரைக்குமே படாத பாடுபட்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய இந்த இரண்டரை ஆண்டு காலத்துக்காவது சாதகமான பலன் கிடைக்குமான்னு இயங்கிட்டு இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ஏழரை சனியில ஜென்ம சனி காலத்தை இனி நெருங்க போற மீன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுன்னா, மீன ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஒரு ராசியில சனி பகவான் அமர்ந்திருக்கிறதால ஜோதிடப்படி ராசிக்கு ஒன்றாம் வீட்டுல சனி அமர்ந்திருந்தா அதை ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. ஒரு உயிர் பிறப்பெடுக்கணும்னா ஜென்ம ராசியில சனி தேவர் சஞ்சாரம் செய்யறது ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. அப்படி பாக்குறப்ப இந்த காலம் நீங்க ஒரு பிறப்பு எடுக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். ஜென்ம சனி நடக்கிறப்ப ஒருத்தரோட வாழ்க்கையில பிரபலமாகக்கூடிய யோகமும் உண்டு, சமுதாயத்துல மதிக்கக்கூடிய நபராகவும் மாறக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். ஆனா பல்வேறு விமர்சனம், மதிப்பு குறைஞ்சு போகிறது, மன துயரம் இதெல்லாம் ஆளாகிறது, இந்த மாதிரி விஷயம்தான் ஏற்படும். சகோதர சகோதரிகள் உறவினரோட தேவையில்லாத பிரச்சனை, பகை வளர்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை, இது எல்லாமே இந்த ஜென்ம சனி காலங்களில் ஏற்படுங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடியுமே விரைய செலவு தான் சந்திச்சிருப்பீங்க. விரயச்சனி காலமா இருந்திருந்தால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு நிறைய செலவுகள் தான் வந்திருக்குன்னு சொல்லலாம். கையை மீறி போயிருக்கலாம். இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே அந்த விரைய செலவுகள் எல்லாமே கட்டுப்படும். ஆனா சுப விரய செலவு இந்த காலத்துல தொடரும். புதுசா ஆடை அணிகலன் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். சிலருக்கு இந்த நேரம் மனசுல அதிகப்படியான ஆசை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த காலத்துல ஜென்ம சனி காலம்னா எந்த மாதிரியான பலன் சரியா எப்படி கிடைக்கும்னா, சமுதாயத்துல மதிக்கப்பட்ட நிலையில இருக்கக்கூடியவங்க கூட இந்த ஜென்ம சனி காலத்துல தேவையில்லாத விமர்சனங்கிறது உங்க மேல வந்து விழும். நீங்க பாட்டுக்கு தான் இருப்பீங்க, ஆனா நீங்க சாதாரண பேசுறது கூட பலருமே உங்க மேல வீண் பழியா கொண்டு வந்து விடுவாங்க. இதனால மனசுல கஷ்டம் கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. சகோதர வகையில தேவையில்லாம பகை இல்லாம வளரும், பகையாளியா மாறுவாங்க. உத்தியோகத்துல வேலையில சாதகமான சூழ்நிலை இருந்தாலுமே தன்மானம் இழக்கிற மாதிரி தான் இந்த நேரம் நடந்துக்குவாங்க. கொஞ்சம் எதுலையுமே கவனமா இருந்துட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு தராது. உங்க வேலையில கண்ணு கருத்துமா இருக்கணும். நிறைய பாடங்களை நீங்க உணர்ந்திருக்கிறீங்க. இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே யாரா இருந்தாலுமே நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. சக ஊழியர்களுடைய வகையில ஒத்துழைப்புங்கிறது இருக்காது. அதாவது மற்றவங்க கிட்ட உதவி செய்வாங்கன்னு எதிர்பார்த்து நின்னீங்கன்னா ஏமாந்து போகிறதா மிச்சம். எந்த வேலையா இருந்தாலும் நீங்களாவே முடிக்க பாருங்க. கொஞ்சம் சிரமமா இருந்தாலும் முழு முயற்சி கொடுத்து செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். தன்னம்பிக்கை மட்டும் கைவிட்டுறாதீங்க. செய்யற தொழில் எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் முழு கவனம் செலுத்தணும். தொழில இந்த நேரம் லாபம் பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்துல இருக்காது. ஆனால் இறுதியில தான் மெல்ல மெல்ல நல்ல மாற்றம். பயணங்கள் இந்த காலத்துல அதிகமா இருக்குங்க. ஆடை அணிகலன் மாதிரியான விஷயங்கள்ல விரயம் ஆகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே சமயம் உங்க பொருட்களை நீங்க பத்திரமா பார்த்துக்கணும். விபரீத சிந்தனை உங்க மனசுல ஏற்படலாம். கொஞ்சம் மனசை கட்டுப்படுத்துங்க. கணவன் மனைவிக்கிடையே பொறுத்த வரைக்குமே மனம் விட்டு பேசினாலே எந்த பாதிப்புமே இல்லை.
ஏற்கனவே குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை தான், தாமரைல தண்ணீர் மாதிரி தான் இருக்கிறீங்க. இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் நீங்க பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வாக்குவாதத்தை தவிர்த்துட்டாலே எந்த பிரிவினையும் மனக்கசப்பும் இல்லை. சரியா வேலை அமையாம வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல இறுதியில நல்ல மாற்றம், சுறுசுறுப்பு தான் உங்களுக்கு இந்த நேரம் தேவைப்படும்னு சொல்லலாம். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறது இந்த காலத்துல தான் நீங்க இனம் கண்டுபிடிக்க போறீங்க. ரொம்ப முக்கியமா கோடி ரூபாய் கொட்டி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, தீய பழக்க வழக்கம், கொஞ்சம் பாதம் மாறி போகிறது, இது எல்லாமே வேண்டாம். இது பின்னாடி உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தலாம். நெருக்கமான உறவுனர் வகையில ஒரு சில இழப்புகளை இந்த நேரம் நீங்க சந்திக்க வேண்டியதா இருக்கும். இருந்தாலுமே நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. காரிய தடை எல்லாமே நீங்கும். பல சோதனைகள் சந்திச்சது உங்களுக்கு உங்க வாழ்க்கை என்னங்கிறது புரிய வைக்கக்கூடிய காலமா சனி பகவான் இந்த காலம் அமைய போறாரு. இனி அடுத்தடுத்து உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எல்லாமே அற்புதமான மாற்றமா மீன ராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல நீங்க பரிகாரம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா ராகு கேதுவுக்கு பரிகாரம் செய்ய பாருங்க. சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் வழிபாடு செய்யறது பல கஷ்டம் குறைஞ்சி மனசுல நிம்மதி உண்டாகும். வியாழக்கிழமை தோறுமே தட்சிணாமூர்த்தி வழிபாடு, உங்க ராசி அதிபதி குரு பகவான் வழிபாடு செஞ்சுக்கிறது, கொண்டை கடலை மாலை சாத்தி வழிபாடு செய்யறது, இது எல்லாமே நல்ல பலனை தருங்க. ஓம் சத்குருவே நமங்கிற மந்திரத்தையுமே தினமுமே பன்னிரெண்டு முறை நீங்க சொல்லிட்டு வர்றதன் மூலமாகவும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடிய நேரமா உங்களுக்கு அமைய போகுது. அந்த வகையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீன ராசிக்கு பொறுத்த வரைக்குமே ஜென்ம சனிங்கிறது நீங்க எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல மாற்றம் நிச்சயம் உண்டு. மன தைரியம் தான் வேணும். எதுவுமே பார்த்துக்கலாங்கிற ஒரு துணிச்சல் தான் வேண்டாம். இயல்புலேயே நீங்க அப்படிப்பட்டவங்க தான். கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாவே பல்வேறு துன்பங்களை பட்டுட்டீங்கன்னு சொல்லலாம். முதலீடா நீங்க செய்யணும்னு நினைச்சு வாங்கின கடன் எல்லாமே நீங்க வட்டி மேல வட்டி தான் கட்டிட்டு இருக்கிறீங்க தவிர ஒரு தொகையை கட்டின பாடில்லை. இனி இந்த காலத்துல நல்ல மாற்றம், நோய் நொடி எல்லாமே துரத்திருக்கும் உங்க குடும்பத்தை, அதுவுமே நீ நீங்கும். நிம்மதி தூக்கம் இழந்து ஒரு பிரச்சனைக்கு முடிவெடுக்க முடியாம அடுத்த பிரச்சனை அடுத்த பிரச்சனைன்னு நிறைய வார்த்தை சுமந்துட்டு இருந்தவங்களுக்கு, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனையை சந்திச்சவங்களுக்கு எல்லாமே இனி உங்களுக்கு இந்த ஜென்ம சனி காலத்துல நல்ல மாற்றங்க. ஆனா எல்லாத்துலயுமே கவனமா செயல்படணும். எந்த செயலையுமே கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டியதாக தான் இருக்குன்னு சொல்லலாம். தொழில் உத்தியோகம், புதுசா ஒரு தொழில் தொடங்குறது, கிளை தொடங்குறது, இந்த மாதிரியான விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி பெரிய அளவுல பாதிப்பு இல்லைங்க. குரு பார்வை கூட இருக்கிறதால கண்டிப்பா யோகங்கிறது உண்டாகும். பத்தாம் இடத்துல குரு வரதால பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல வேலை, நல்ல தொழில், நம் நல்ல சம்பளமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குரு பகவான் பொறுத்த வரைக்குமே உங்க ராசி அதிபதி உங்களுக்கு பக்கபலமா அமைஞ்சு போறாரு. இடம், வீடு, பூமி எங்க போனாலுமே பிரச்சனையா இருந்தவங்களுக்கு இனி நல்ல மாற்றம் உண்டாகும். சம்பந்தமே இல்லாத பிரச்சனை மட்டும் இந்த நேரம் வருங்க. உதாரணமா வித்த பொருளை கூட இந்த நேரம் குறை இருக்குதுன்னு நிறைய பேர் பிரச்சனை சொல்லிட்டு வருவாங்க. இந்த காலத்துல நீங்க இதுல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மீன ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் ராகுவும் வர்றதால உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். கோபம், வீரியம், பொடுவாதம் இது எல்லாமே பெருசா இருக்காது. நிறைய இழந்துட்டுமே தோத்துட்டுமேங்கிற ஒரு வருத்தம் மட்டும்தான் மிச்சமா இருக்கும். ஆனா நிறைய நல்ல பாடங்களை கத்துருக்கிறதால இனி நீங்க எல்லாத்துலயுமே தெளிவாக தான் செயல்படுவீங்க. கூடவே சமயோஜித புத்தி, சாதுரியம் உங்களுக்கு கூட வந்துட்டா எல்லாமே சாதகமாக தான் முடியும். வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சுமாரான காலகட்டம்னு சொல்லலாம்.
இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே இந்த இந்த வருட காலத்திலிருந்து அடுத்த வருட காலத்துக்கு எல்லாமே உங்களுக்கு எல்லாமே அனுகூலமாக முடியக்கூடிய ஒரு நேரமாக அமையும். அதே மாதிரி குறிப்பாக சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்கிறப்ப இந்த நேரங்கிறது உங்களுக்கு நீங்கள் இழந்தது எல்லாமே திரும்ப கிடைக்கும். எந்த இடத்துல அவமானப்பட்டு நின்னீங்களோ அதுவே உங்களுக்கு அந்த இடத்துல நீங்கள் உயர்ந்து வருவீங்க. புதனோட ராசிக்குள்ளே சனி பகவான் போன பின்னாடி மீன ராசிக்காரங்களுக்கு பல்வேறு அனுகூலம் உண்டாகுங்க. புதன் பாதகாபதியாக இருந்தாலுமே சுகஸ்தானாதிபதியாக வரதால நல்ல பலனை நீங்கள் அந்த காலத்தை எதிர்பார்க்கலாம். வருடத்தோட நடுவில் குருவோட பார்வை வந்துறதால பல விதத்துலையும் முன்னேற்றம் உண்டாகும். உங்களை இயக்கக்கூடிய நபர்கள் நல்ல நபராக இருந்துட்டா நீங்கள் கரையை கடந்து வந்துடுவீங்க. எல்லாமே சாதகம்தான். வாழ்க்கை துணை வழியிலுமே இந்த நேரம் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலுமே இந்த நேரம் எதை செய்யறதா இருந்தாலும் இது சரியா தேவையா நம்ம வாழ்க்கைக்கு பயன்படுமான்னு யோசித்து செஞ்சீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ்ஸாக தான் முடியுங்க. மாணவர்கள் இந்த நேரம் கவனச்சிதறல்கள் இல்லாமல் பாடங்களை படிக்க பாருங்க. உங்கள் எதிர்காலம் உங்கள் கையில தான். ரொம்ப முக்கியமாக நண்பர்களோ உறவினர்களோ உங்கள் மனசுக்கு சரியில்லைன்னு பட்டா அவங்கள விட்டு விலகி இருக்கிறது தான் நல்லது. தவறான அறிவுரைகளையுமே ஏற்று ஏற்றுக்காதீங்க. தொடர்ந்து மனசை கட்டுப்படுத்துங்க. யோகா தியானம் மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் குழந்தைகள் விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க. பூர்வீகத்துல இருந்துட்டு வந்த பல விஷயம் உங்களுக்கு சாதகம் தான். திருமண வரன் பொறுத்த வரைக்குமே இந்த ஜூன் ஜூலை மாதம் வரைக்கும் சரியானது ஒரு வரன் அமையிறதுல கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். எடுத்தங்கோத்தோன்னு வரன் அமைச்சிடாதீங்க. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதும் ராகு செவ்வாய் அஷ்டம பார்வையை பார்க்கறதும் இரவு நேரத்தில் குழப்பிக்குவீங்க. கொஞ்சம் இந்த சிந்தனை எல்லாமே தவிர்க்க பாருங்க. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துறது நல்லது. குலதெய்வ கோவிலுக்கு சர்க்கரை பொங்கல் நீங்கள் மாதம் ஒரு முறை வச்சு வழிபாடு செய்யறது நல்ல பலனை தரும். உடல் நலத்தையும் கொஞ்சம் இந்த நேரம் பார்த்துக்க பாருங்க. ஜென்மசனி காலங்கிறதால வசதி வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு எந்த குறைச்சலும் இல்லை, நல்லபடியாக நடக்கும். நரசிம்மர் கோவிலுக்கு போங்க. யாகம் நடத்துகிற இடங்கள்ல நீங்கள் போயிட்டு வர பாருங்க, நல்ல பலன் உண்டாகும். வசதி இல்லைனாலுமே தொடர்ந்து நரசிம்மர் வழிபாடு செய்யுங்க. நல்ல தீர்த்தத்தை முடிஞ்சவங்க நீராடி சனி பகவானுக்கு பிடிச்ச விஷயம் செய்யறது, அதாவது மாற்றுத்திறனாளிகள் துப்புரவு பணியாளர்களுக்கு முடிஞ்ச உதவி செய்கிறது, அன்னதானம் செய்யறது, தர்ம காரியங்களில் ஈடுபடுறது, கடினமான உடல் உழைப்பை நீங்கள் வெளிப்படுத்துறது, இது எல்லாமே செஞ்சுட்டு வந்தாலே நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல மீன ராசி அன்பர்களுக்கு உண்டாகுங்க. சகோதர சகோதர வகையில நண்பர்கள் மூலமாகவும் இந்த காலகட்டங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நன்மை உண்டாகும். புதுசாக சொத்து வாங்கக்கூடிய யோகங்கிறது அந்த இரண்டாம் ஆண்டுலேருந்து உங்களுக்கு தொடங்கும். ஆன்மீக பெரியவங்களை சந்திப்பீங்க, பல ஆசைகள் பெறுவீங்க. தோட்டத்துலையுமே பொலிவு உண்டாகுங்க. புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்கன்னா பல வகையிலும் பலனடைவீங்க. கவலையை மறந்து மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் நல்லபடியாக சூடு பிடிக்கும். ரொம்ப தூரத்துல இருந்து வரக்கூடிய செய்தி கூட மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி அமையும். சேமிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நீங்கள் கவனம் எடுக்கணுங்க. பெரும்பாலுமே மனசுல இருக்கக்கூடிய ஆசையை கட்டுப்படுத்துனீங்கன்னா போதும், இந்த நேரம் சிறப்பு தான். பெற்றவங்க நண்பர்கள் வழியில ஏற்பட்டிருந்த மன வருத்தம் நீங்கும். குறைஞ்ச அளவு முதலீட்டுல அதிக லாபத்தை பெறுவீங்க. எண்ணிலடங்காத நல்ல பலனும் இந்த காலத்துல உண்டு. அலைச்சல் ஒரு பக்கம் இருந்தாலுமே எல்லா காரியமும் நல்லபடியாக முடிவடையும். வெளியில கொடுத்திருந்த பணம் எல்லாமே திரும்ப வரும். போற இடத்துல எல்லாமே பிரச்சனையா சந்திச்சவங்களுக்கு நீ இனி நீங்க விரும்பின பல விஷயம் நடக்கும்.
மன விருப்பப்பட்டபடியே வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய வாய்ப்பு, வேறு வீட்டுக்கு வேறு இடத்துக்கு தொழில் நடத்தக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே அமைய போகுது. கௌரவ குறைவு ஏற்படாமல் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். களவு போன பொருள் எல்லாமே திரும்பவும் கிடைக்கும். உறுதியான மனசு மட்டும் இருந்துட்டா போதுங்க, எல்லாமே மழை மழைன்னு நல்லபடியாக நடக்கும். என்ன நடக்குமோ அது பயப்படாமல் நீங்கள் செயல்பட்டாலே போதும், நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பதவி உயர்வும், வருமானம் சீராக இருக்கிறது, விரும்பின இடமாற்றம், இது எல்லாமே இந்த காலத்தில் உங்களுக்கு உண்டாகுங்க. வேலையிலுமே அன்பு, ஆதரவு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபார ரீதியாக போட்டி பொறாமை சந்திச்சாலுமே பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா, சமயோஜித புத்தியோடு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எந்த சிரமமுமே உங்களுக்கு இல்லை. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் மிகப்பெரிய பதவி யோகம் உண்டாகும், கௌரவம் உண்டாகும், சமுதாயத்தில் அந்தஸ்து உண்டாகும், வருமானமும் நல்லபடியாக அமையும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எடுத்தெடுப்புலேயே வெற்றி கிடைக்காது, ஆனால் படிப்படியான வளர்ச்சி உண்டு. புதுசாக வாகனம் வாங்குவீங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்பத்தில் அமைதி, வெளியூர் பயணம், வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி, கணவனோட வகையில் நல்ல மாற்றம், கணவர் உறவினர் வகையில் நல்ல மாற்றம். ஆனால் வீண் விவாதங்களில் ஈடுபடாதீங்க. மாணவர்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஞாபக சக்தியை பெருக்கக்கூடிய விஷயங்கள் செய்ய பாருங்க. நினைவாற்றல் சிறப்பாக இருந்துட்டா எல்லாமே சிறப்பு தான். இந்த நேரம் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே பொறுமையாக இருக்கிறது நல்லது, அனுசரித்து போகிறது நல்லது. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. கடுமையான உடல் உழைப்பை கொடுத்தீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. கொஞ்சம் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய் பாதிப்பு தான் ஏற்படும். ஆனால் வீணான பயம் வேண்டாம். எல்லா காரியங்களும் அனுகூலமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பைரவர் வழிபாடு கூடவே செஞ்சுட்டு வரதும் உங்களுக்கு நல்லது தாங்க. அருகம்புல் மாலை எடுத்து நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் எந்த செயல் தொடங்குறதா இருந்தாலும் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு தொடங்குங்க. தடையில்லாமல் எல்லாம் நடக்கும். நன்றி நண்பர்களே.